திட்ட விலக்கம் சிக்மா 2.8. அனைத்து தரவு புள்ளிகளுடன் ஐந்தை கூட்டினால் புதிய திட்ட விலக்கம் மாறுபடாது. இப்போ இதுக்கான விடை 2.8. பிக்யூஆரின் திட்ட விலக்கம் சிக்மாவோட மதிப்பு S, P minus 3, Q minus 3, R minus 3. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா கழித்தல், கழித்தல்லையும் புதிய திட்ட விலக்கம் மாறுபடாது. இதற்கான விடை சிக்மா is equal to S. தரவின் திட்ட விலக்கம் சிக்மா 4.5. அதிலிருந்து ஐந்தை கழிக்கும் போதும் புதிய திட்ட விலக்கம் மாறுபடாது. இப்போ புதிய தரவின் திட்ட விலக்கமும் 4.5 தான் கிடைக்கும். ஒரு தரவின் திட்ட விலக்கம் சிக்மா is equal to 3.6. ஒவ்வொரு புள்ளியையும் மூன்றால் பெருக்கும் வகுக்கும் போது புதிய திட்ட விலக்கம் மாறுபடும். இப்போ என்ன கிடைக்கும்னா sigma is equal to 3.6 divided by 3 equal to 1.2. விலக்க வர்க்க சராசரி sigma squared equal to 1.2 squared equal to 1.44. திட்ட விலக்கம் 3. ஒவ்வொரு மதிப்பையும் ஐந்தால் பெருக்கினால் புதிய திட்ட விலக்கம் 3 இன்ட்டு 5 is equal to 15. விலக்க வர்க்க சராசரி sigma squared equal to 15 squared equal to 225. திட்ட விலக்கம் P 3x 3y 3 இசட்னு என்னென்னா ஒவ்வொரு மதிப்பையும் மூணால் பெருக்கும்போது இதோட மதிப்பு மூணால் பெருக்கப்படும் இல்லையா? 3x 3y 3 z இதோடைய திட்ட விலக்கம் 3 இன்ட்டு பி. ஏன்னா எக்ஸ் ஒய்யோட திட்ட விலக்கம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? பி கொடுத்துருக்காங்க. இப்போ 3x 3y 3 இசட்டோட புதிய திட்ட விலக்கம் 3 இன்ட்டு பின்னு மாறும். அடுத்து 3x plus 5, 3y plus 5, 3 z plus 5. இப்போ என்னன்னா கூட்டலாக வரும்போது இதோட மதிப்பு மாறுபடாது. இப்போ 3p தான் ஆன்சராக இருக்கும்.